ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணையை பிரிந்துவிட்டு மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாயா? நான் வாழும் வாழ்க்கையே அவர்தான். இப்பொழுது அவரை பிரிந்துவிட்டு பலரின் பேச்சுக்களுக்கு வசப்பட்டு நான் இருக்கின்றேன். என்ன செய்வது என்று புரியவில்லை எனக்கு. என் அப்பா எதற்காக என்னை இவ்வளவு சோதிக்கின்றார்? நான் உண்மையாக நேர்மையாகத்தான் இருக்கின்றேன். இருந்தும் எப்பொழுதும் ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் மட்டுமே சந்திக்கின்றேன். என்னுடைய துணையை பிரிந்து என்னால் இருக்கவே முடியவில்லை அப்பா. எப்படியாவது எங்களை சேர்த்து வைத்து விடுங்கள் என்று நீ கதறி அழுது கொண்டிருக்கின்றாய். ஆனால் அங்கு உன் துணையோ வேறு ஒரு திருமணத்திற்கு தயாராகி விட்டார். அவருடைய குடும்பத்தாருடைய பேச்சை கேட்டுவிட்டு உன்னை வேண்டாம் என்று சொல்லிய உன் துணை இப்பொழுது அதே குடும்பத்தாரின் பேச்சை கேட்டு வேறு திருமணம் செய்யக்கூட தயாராகிவிட்டார். இப்படிப்பட்ட ஒருவரை மணந்து கொண்டு நீ அவரால் படாத கஷ்டத்தை பட்டு இப்பொழுது அவரை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். கவலை கொள்ளாதே, அந்த திருமணம் நிச்சயமாக நடக்காது. என்னதான் அவர்கள் திருமண மேடை வரை ஏறினால் கூட அந்த திருமணத்தை நிச்சயமாக நான் நடத்த விட மாட்டேன். உன் மனம் காயப்படும்படி நடக்க நான் விட மாட்டேன். உன்னுடைய துணை நிச்சயமாக உன்னிடத்தில் மனம் திருந்தி வருவார். அதற்கு நானே உத்தரவாதம் தருகின்றேன். இப்பொழுது அவர் மனம் பல சஞ்சலங்களில் இருக்கின்றது. மனம் தள்ளாடி கொண்டிருக்கின்றது. உன்னுடன் வாழ்ந்த வாழ்க்கை சரியில்லை என்று நினைத்தால் மறு வாழ்க்கை தேடிக்கொள்ளலாம் என்ற முடிவில் இருக்கின்றார். ஆனால் அந்த முடிவு எவ்வளவு முட்டாள்தனமானது என்பதை நான் அவருக்கு புரிய வைப்பேன். நீ அவரை பிரிந்து கஷ்டப்படுகின்றாய். ஆனால் உன்னுடைய அன்புக்கு சற்றும் தகுதி இல்லாத அந்த ஒருவர் உன்னை இப்படி ஏமாற்றுவது எந்த விதத்திலும் நியாயமில்லை. அதற்கான தக்க தண்டனையை நான் அவருக்கு கொடுத்தே தீருவேன். உன்னை புரிந்து கொள்ளும் நேரமும் காலமும் கூடிய விரைவில் வரும். அப்பொழுது மனம் மாறுவார், மனம் திருந்துவார் உன் துணை. குடும்பத்தாரின் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னை கஷ்டப்படுத்தியதற்கு உன்னிடம் மனதார மன்னிப்பு கேட்பார். மன்னிப்பு கேட்டு அழுவார். ஆனால் அப்பொழுது அவரை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன்னுடைய விருப்பம்தான். நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று உன்னுடைய பெற்றோர்கள் மாறி நான் சொல்ல விரும்பவில்லை.
உனக்கென்று ஒரு மனம் இருக்கின்றது. அந்த மனதிற்குள் ஒரு விஷயம் தோன்றும். அப்படி அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் மட்டும் ஏற்றுக்கொள். இல்லை என்றால் உன்னை தாண்டி அவர் ஒரு வேறு பொண்ணை திருமணம் செய்து கொள்ள வரை சென்று விட்டார். அவரை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்று உன்னை நீயே கேட்டுக்கொள். கேட்டுக்கொண்ட பின் என்ன முடிவை எடுக்க வேண்டும் என்பதை நீ எடுத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. அதை சரியான வகையில் பயன்படுத்திக்கொள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.